Hi, hello, once again welcome back to Sara's Kitchen. இன்றைக்கி நம்ம சாராஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான அசத்தலான குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக செய்யக்கூடிய பிரட் பீஸா தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்துடலாம். நான் இப்போது இந்த மாதிரி தேவையான அளவு ப்ரெட்ஸை வந்து கார்னர்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லைசஸை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வீட்டில் சிம்பிளாக செய்யக்கூடிய பொருள். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக பசங்களுக்கு ஈவினிங் ஒரு சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பேபி கார்னை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மஷ்ரூம்ஸை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மொசரல்லா சீஸ் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா processed cheese நான் எடுத்து வச்சுருக்கேன். இது butter நான் எடுத்து வச்சுருக்கேன். கேப்சிகம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பிட்ஸா பாஸ்தா சாஸ் இது. ஸோ இதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரெட் பீசஸை ஒரு பிளேட்லேயோ இல்லை ஒரு இதுலேயோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீட்சா பாஸ்தா சாஸை இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு சட்டுன்னு பீட்சா செய்யணும் அப்படின்னா அவன் அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ப்ரெட்டு வச்சு நம்ம ஒரு பீட்சா ரெசிபி ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ பாஸ்தாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இருக்கிற எல்லா ப்ரெட் ப்ரெட்லேயும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பேபி கார்னை வந்து இந்த மாதிரி இந்த ஸ்லைசஸை வந்து ஒன்று ஒன்றா வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ப்ரெட் மேலே. அப்புறம் மஷ்ரூமையும் அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த red capsicum வந்து optional தான். உங்கள்கிட்ட க்ரீன் இருந்தால் நீங்கள் க்ரீனையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டோம். பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த processed சீஸை நம்ம கொஞ்சம் இதில் துருவி போட்டுக்கிறோம். processed சீஸ்னால் ஒன்றும் இல்லை, அந்த க்யூப்ஸ் டைப்பில் இருக்குது இல்லையா, அந்த மா அந்த மாதிரி சீஸ் தான். இதை நம்ம அது மேலே போட்டுக்கிறோம். ஏன்னா ரொம்ப ஒரு சீஸியாக நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நம்ம மொசரல்லா சீஸையும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா பிரெட் ஸ்லைஸ்லேயும் பண்ணிக்கோங்க. இப்போது அதில் நான் காட்ட மறந்துட்டேன், இந்த மிக்ஸ்ட் ஹர்ப்ஸை இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். மிக்ஸ்ட் ஹர்ப்ஸ், ஆரிகேனோ இது ரெண்டையும் சேர்த்தா தான் அந்த பீட்சாவுடைய ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதனால் இது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி கொஞ்சமாக தூவி விட்டுக்குங்க.
இது நார்மல் க்ராசரிலே கிடைக்கும். ஆரிகேனோ இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. பசங்க ஈவினிங் வராங்க, டக்குன்னு பசிக்குதுன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்குலாம் டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஸ்நாக்காகவும் இருக்கும். ஒரு பசங்க விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்கும். ஸோ அதை பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த சீஸ் மெல்ட் ஆகும். இல்லைன்னா வந்து ப்ரெட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பவுலில் வந்து சின்ன கொஞ்சமாக தண்ணி வைக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ தான் அந்த சீஸ் வந்து தவாவில் வந்து அந்த ப்ரெட்டு வந்து தீஞ்சு தீஞ்சிடாமல் அந்த சீஸ் வந்து ஓரளவு நல்லா மெல்ட் ஆகி செட் ஆகி வரும். இப்போ இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி ஓரளவு அது ரெடியாக குக் ஆகிடுச்சு. வெஜிடபிள்ஸும் ஓரளவு குக் ஆகிடும் அதை மூடி வைக்கிறதுனால. ஸோ பவுலில் அந்த வாட்ரு கொதிச்சு கொதிச்சிருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் பதம். ஸோ இப்போ நம்ம இதை வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான cheesy pizza, bread pizza ready ஆகிடுச்சு. ஒரு ஈவினிங்க்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்காகவும் இருக்கும். பசங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இதை நீங்கள் எப் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye bye from Sara's Kitchen.